கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார். வேதத்தில் ஈசாக்கு என்கிற மனுஷனை பற்றி வாசிக்கும் பொழுது அவர் பஞ்ச காலத்தில் விதை விதைத்தார். கர்த்தர் நூறு மடங்கு பலனை கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் ஈசாக்கை பஞ்ச காலத்திலும் மகா வறட்சியான காலத்திலும் அவரை ஆசீர்வதித்து வழி நடத்தினார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் சில காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்படலாம். சில சூழ்நிலைகளை பார்த்து எப்படியாய் நடக்கும், இந்த காரியம் எப்படி முடியும், உங்கள் தொழிலை நினைத்தோ பிள்ளைகளை நினைத்து குடும்பத்தை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். நீங்கள் விரும்பின காரியத்தை உங்களுக்கு வாய்க்க செய்வார். எல்லா சூழ்நிலையும் ஆண்டவர் மாற்றுவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.